துலாம். துலாத்திற்கு ஆறுக்கு அதிபதியாகிய குரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கவிருக்கிறார். இது ஒரு வகையில் நல்லதே. துலாத்திற்கு ராசிநாதனாகிய சுக்கிரனிற்கு பகை கிரகமாகவும் ருண ரோகாதிபதியாகவும் குரு வருவதால் அவர் எட்டில் மறைவது ஆறாம் இடத்தின் கடன், நோய், எதிரி தொந்தரவுகளை சற்று குறைப்பார். எட்டாம் இடம் குருவின் இருப்பால் சுபத்துவம் அடைவதால் மறைமுக தனலாபம் உண்டு. கடந்த ஆண்டில் ஏழாம் இடத்தில் குரு இருந்த பொழுது வாழ்க்கை துணை, நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு உண்டான கருத்து முரண்பாடுகள் இப்பொழுது சற்று நீங்கி நீங்கி இருப்பது மனதிற்கு நிம்மதியை தருவதாக அமையும். அவர்களால் உங்களுக்கு பொருளாதார உதவி கிடைக்கும். எட்டில் அமர்ந்த குரு பனிரெண்டாம் வீடாகிய கன்னியை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் சுப விரயங்கள் உண்டு. கேட்ட இடத்தில் பண உதவி கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்ல ஆசைப்பட்டவர்களுக்கு அதற்கான நேரம் இது. பனிரெண்டில் அமர்ந்த கேது குருவின் பார்வையை பெறுவதால் இதுநாள் வரை வேலை மாற்றம், பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் பெறுவதில் இருந்த சிக்கல்களை இந்த இனி தீர்த்து வைப்பார். ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்வதற்கான வழிவகை உண்டு. எனினும் குரு ஆறாம் அதிபதியாகி வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் பேச்சில் சற்று நிதானம் தேவை. வெகுளியாய் பேசிய வார்த்தைகளுக்கு கூட குடும்பத்தினர் சண்டையிடுவர். தேவை அறிந்து பேசவும். மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடும். மேலும் தைரிய வீரிய ஸ்தானாதிபதியாகி குரு எட்டில் மறைவது எதிலும் சற்று தைரிய குறைவையும் முயற்சி பலிதமின்மையும் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகளை வேலைக்காகவோ படிப்பிற்காகவோ பிரியக்கூடும். நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த வெளியூர் வெளிநாட்டு சுற்றுலா பயணம் செல்ல முடியும். குரு தனது ஒன்பதாம் பார்வையால் நான்காம் இடத்தை பார்ப்பதால் மேற்படிப்பு படிப்பதற்கு விருப்பம் போல் சீட் கிடைக்கும். தாயின் உடல் நலனில் முன்னேற்றம் உண்டு. சிலர் படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ தாயாரை பிரிந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்க நேரிடும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு அவ்வப்போது தாய்நாட்டிற்கு திரும்ப வேண்டிய சூழல் அல்லது ஏக்கம் ஏற்படும். துல் துலாம் ராசியினர் இந்த குரு பயிற்சியில் பெரிய முதலீடுகளை தவிர்த்து தேவைக்கு ஏற்ப சுப விரயங்களை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. மொத்தத்தில் துலாம் ராசியினருக்கு முயற்சியால் முன்னேறும் காலம் இது.